Hello viewers, welcome back to our channel. இன்றைக்கி சிரிக்க சிந்திக்க விடுகதையில் கொலைகார பாவிக்கு நல்லவன் என்ற பட்டம், கோவிலுக்குள் தெய்வமென கும்பிடும் ஒரு கூட்டம், என்னன்னு யோசிச்சு பாருங்கள். இதுக்கு வந்து ஆன்சர் என்னதுன்னா ஸ்னேக், பாம்பு தான் இதோடைய ஆன்சர். அடுத்த விடுகதை, பூக்காத புடலங்காய் நாக்காலே நடுங்க வைக்கும். இது பார்க்குறதுக்கு புடலங்காய் மாதிரியே இருக்கும். ஸ்னேக் கார்டன் சொல்லுவோம் இல்லையா, அதுதான் அது மாதிரியே இருக்கும். ஆனால் அது அது வந்து பயப்பட வைக்கும் நம்மளை பார்த்து. அது என்னதுன்னா அதுலேயே இருக்குது ஸ்னேக், பாம்பு தான் இதோடைய ஆன்சர். அடுத்த விடுகதை, செலவில்லாமல் படம் எடுப்பேன், பார்த்தவர்கள் அனைவரும் பயத்துடனே நடுங்குவர். இதுக்கு ஆன்சர் என்னதுன்னா இதுக்கு ஆன்சர் பாம்பு, ஸ்னேக். அடுத்த விடுகதை, ஒய்யார நடையழகி உண்மையில் ஒளிந்திருப்பாள். இந்த இந்த கொஸ்டின்லேயே ஆன்சர் இருக்குது. இதுக்கு ஆன்சர் என்னதுன்னு கண்டுபிடிங்க. இதோட ஆன்சர் என்னதுன்னா மயில், பீகாக் தான் இதோட ஆன்சர். அடுத்த விடுகதை, ஆயிரம் பல்வீடு, அது பல்லெல்லாம் போய்விட்டால் அசட்டு தேன்கூடு. என்னன்னு யோசிச்சிட்டிங்களா? அது என்னதுன்னா மக்காச்சோளம் தான் அதோடைய ஆன்சர். மக்காச்சோளம்னா மெய்ஸ், மைஸ் மக்காச்சோளம்.